வணக்கம். இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் கன்னியாகுமரி. இது இந்த ஏரியாவுக்கு பேர் என்ன பேர்?
இது சுவாமிநாதபுரம்.
சுவாமிநாதபுரம். கன்னியாகுமரி டவுன் பஞ்சாயத்து. டவுன் பஞ்சாயத்தா முனிசிபாலிட்டி ஆகிட்டா?
இந்த இடம் டவுன் பஞ்சாயத்து தான்.
டவுன் பஞ்சாயத்து. கன்னியாகுமரி டவுன் பஞ்சாயத்துக்குள்ள சுவாமிநாதபுரங்கிற பகுதி. இது ஏற்கனவே பழைய பில்டிங் எல்லாம் இருந்த இடம், எல்லாம் உடச்சி சமதளப்படுத்தி போட்டிருக்காங்க. இந்த கன்னியாகுமரி டவுன் பஞ்சாயத்து எல்கையை விட்டு கிழக்க வடகிழக்கில் ஓரளவுக்கு நாற்பது அடிக்குள்ளேயே தண்ணி வந்துடும். கீழே வந்து மேசிவ் சாரணகிட்டு வந்துடும். மேற்க வடமேற்கில் வந்து ஓவர் பர்டன் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் தண்ணி வந்து சுமாராக தான் வரும். ஆழம் ஒரு எண்பது அடிக்கு கீழே நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே தண்ணி வரும். அதுக்கெல்லாம் ஹார்ட் ராக் வந்துடும். இங்கே ரீசார்ஜிங் ஏரியா, அதாவது வடகிழக்கு, இங்கே கிழக்கு வடகிழக்கு வடக்கு மட்டும்தான் இங்கே ரீசார்ஜிங் பெல்ட்டு. அதனால் இந்த பகுதியில் மேலே தண்ணி வரும். ஆனால் கீழே சார்னகிட் ராக் தான், கருங்கல் பாறை. மேற்கு வடமேற்கில் ரீசார்ஜிங்கே இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி ரொம்ப சுமார் தான் அந்த ஏரியா. இங்கே சிங்கார் இன்டர்நேஷ்னல் ஹோட்டலாம் சர்வே பண்ணி நூறு அடி வரைக்கும் கேசிங் பைப்பு, ஆனால் அதுக்கெல்லாம் தண்ணியே வரல. அவங்களுக்கு ஏரியா ஏக்க ஏகப்பட்ட ஏக்கர் இடம், ஆனாலும் தண்ணி உள்ள இடத்த அங்கே கண்டுபிடிக்க முடியல. இந்த பெல்ட்டு எப்படி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இது இருபத்தஞ்சி metre length, one twenty five metre depth, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் இருபத்தி ரெண்டாவது மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். அது பதினெட்டு மீட்டர்லேருந்து இருபத்தஞ்சி மீட்டர் வரைக்கும் ஒரு லென்த்தான ஒரு வாட்டர் பாடி காட்டுது. அதில் எங்கே ரிச்சாக இருக்கோ அந்த இடம், அதாவது இருபத்தி ரெண்டாவது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் அந்த ஃபஸ்ட்டு அடையாளமும் மேட்ச் ஆகுதான்னு இப்போ தெரிஞ்சிடும். இந்த பாதை உங்களுக்கு சொந்தம் பொதுவானதான், உங்களுக்கு பொதுவானதான், உங்களுக்கு மட்டுமா?
அது அந்த வீடு இந்த வீடு இது பொது.
எல்லாம் எல்லாம் பொதுவான பாதை.
ஆமாம், இது பொது.
ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சுது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆ
இது மூணாவது ஸ்கேன். இந்த பொது பாதையில் எதுவும் இருக்கா அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல கன்னியாகுமரி டவுன் பஞ்சாயத்து சுவாமிநாதபுரம் ஏரியா அப்படி தானே உள்ள ஒரு புதிய புதிய கட்டுமான வீடு வீட்டு மனையில் ஆய்வு பணி செஞ்சதில் ரெண்டு ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஆ சுவாமிநாதபுரம்
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏரியா எல்லாம் குறுகலான தெரு, பன்னெண்டு அடி தெரு தான். ஆனால் ஒரு குறைஞ்சது இருபது அடி தெருவாவது இருக்க வேண்டாமா?
பன்னெண்டு. இது அந்த அந்த காலத்தில் அப்படி பன்னெண்டு போட்டு விட்டுருக்கான்.
சரி சரி சரி. இது இந்த ரோடு முடிஞ்சு முடிவு டெட் எண்டு.
லெஃப்ட்டு டேர்னிங் வரும்.
ஆ ஓ சரி சரி.
அங்கே போனால் அங்கே பத்து பத்து வீடு இருக்குது.
மெயின் ரோடுக்கு எதுவும் கனெக்ஷன் கிடையாது.
மெயின் ரோடு இது.
இது ஃபுல்லாக அவுட் கிராப் சார்னாகேட், அதாவது அந்த கருங்கல் பாறையினுடைய அவுட் கிராப். இந்த கருங்கல் பாறையை உடச்சி தான் நாலு வழிச்சாலை போட்டிருக்காங்க. அந்த கருங்கல் பாறை மலை மேலே தான் கோயில் கட்டியிருக்காங்க. சரியாக கிழக்கு மேற்கு அந்த ஏரியாவில் பாறை அமைப்பு இருக்குது. அதாவது நீரோட்ட அமைப்பே கிழக்கு மேற்க தான் கன்னியாகுமரி. இந்த நான்கு வழி சாலை இன்னும் ஒரு ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டரில் முடிஞ்சிருது. அதுக்கு அங்கிட்டு ஃபுல்லாகவே கன்னியாகுமரி கடல் தான். இந்த கன்னியாகுமரியில் உள்ள பாறை அமைப்பு தான் சாரணகைட் கருங்கல் பாறை. இங்கே ஏன் தண்ணி வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த பாறை அமைப்பே சொல்லும். இந்த பாறைக்கொடி கிழக்கு மேற்கு எங்கே கிடக்கோ அந்த நெடுகவே தண்ணி வராது. இது road metal, blue metal, building ஸ்டோன்னு சொல்லக்கூடியது கருங்கல் கடினப்பாறை மிகச் சரியாக கிழக்கு மேற்க கிடக்கு.